திரு இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் ஒரு ஸ்ரீரங்கத்து தேவதை பகுதி நான்கு. சந்தான கோபாலன் அந்த குடிகாரனின் குரலை கேட்டு மருண்டு போய், நீங்கள் பேசிட்டு இருங்கோ, இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்து அவனை பார்த்தார். அவன் கையில் மீராவின் சிநேகிதியின் குழந்தை, அருகில் தலைவிரி கோலத்தில் கண்ணீரோடு அந்த பெண். அவருக்கு ஓரளவு புரிந்துவிட்டது. அவன் போட்ட சப்தம் தெருவையெல்லாம் கூட வாசலுக்கு வரச் செய்துவிட்டு இருந்தது. அவர் வயிற்றிலும் அமிலம் சுரக்க ஆரம்பிக்க ஸ்ரீராமும் வெளியே வந்தான். அந்த ஜோரில் உள்ளே இருப்பவர்களுக்கு கேட்கக்கூடாது என்று எண்ணியவன் போல் பெருத்த வாசல் கதவை முதலில் மூடினான். என்ன ஐயரை பார்க்குற? என் குழந்தைக்கே செலவு பண்ண துட்டு இல்லாமல் நான் தவிச்சுக்கிட்டு இருக்க, இதில் இந்த குழந்தைய என் பெண்டாட்டி கையில் கொடுத்து பார்த்துக்க சொல்லியிருக்கியே, எவ்வளோ தைரியம் உனக்கு! இது தப்பாக பிறந்திருந்தா தூக்கிட்டு போய் அம்மா தொட்டிலில் போடு, ஏன் பொண்டாட்டிக்கிட்டே ஏன் கொண்டாந்து கொடுக்குற? அவன் கேட்கவும் எதிர் வீட்டு பக்கத்து வீடும் அடடே இது எப்படி நமக்கு தெரியாமல் என்பது போல் பார்த்திட அவனுடைய மனைவி இடையிடத் துவங்கினாள். யோ, ஓ நாக்கு அழுகி போவாத ஐயா, படுபாவி, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு நல்ல எண்ணத்தில் செஞ்சதை கொச்சப்படுத்தி இங்கேயும் இழுத்துக்கிட்டு வந்து அசிங்கப்படுத்துறியே, ஓ தலையில் இடி விழ, இந்த குழந்தை பாவம் ஐயா, இது தப்பாலாம் பிறக்கலையா, வாயா போகலாம், இன்னைக்கு இந்த வீட்டில் ஒரு நல்ல காரியம் நடக்கணுயா, அது கெட்டு போயிட போகுது. அவள் கதறினாள். வாயை மூடுறி, நல்ல காரியம் நடக்குது தெரிஞ்சுதானே இங்கே வந்திருக்கேன், இது எப்படியோ பிறந்த குழந்தையாவே இருக்கட்டும், நீ தானே இப்போ பால் கொடுக்குற, அதுக்கு ஒரு விலை இருக்குல்ல. அவன் எங்கே வருகிறான் என்பது சந்தான கோபாலனுக்கும் ஸ்ரீராமுக்கும் நன்றாகவே புரிந்தது. அப்பொழுது மூடிய கதவை திறந்து கொண்டு மாப்பிள்ளையும் அவன் சகோதரியும் வெளியே வரவும் சந்தான கோபாலனிடம் பதட்டம் பல்லாங்குழி ஆடத் தொடங்கியது. ஐயோ மாப்பிள்ளை, நீங்கள் உள்ளே போங்க, யாரோ ஒரு குடிகாரன் வேடு தெரியாமல் வந்து கத்தின்னு இருக்கான், இவனை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க என்று சமாளிக்க பார்த்தார். ஏய், யாரோ ஒரு குடிகாரனா, வீடு தெரியாமல் வந்துட்டேனா? ஓ ஐயரே, நீ பெரிய தில்லாலங்கடியா, உன் வீட்டு குழந்தைய என் பொண்டாட்டி கையில் கொடுத்துட்டு இங்கே உன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கே, பெரிய ஆளுயா நீ. சாமி யாரு? நீங்கள் தான் மாப்பிள்ளையா? பார்க்கும்போதே தெரியுது, பார்க்க நல்லாவே இருக்கீங்க, ஆனால் பாவம் மாப்பிள்ளை நீ. அந்த குடிகாரனின் அத்துமீறல் ஸ்ரீராமை வெறிகொள்ள வைத்தது. வேஷ்டியை மடித்து கட்டி கொண்டவள், டேய் நாயே, எங்கே வந்து என்னடா பேசுகிற, உன்னை என்ன பண்ணுறேன் பார் என்று அருகே சென்று ஓங்கி ஒரு அறை விட்டான். அவனுக்கும் பொறி கலங்கி விட்டது. குழந்தை அவனிடமிருந்து விழ பார்த்தது. நல்ல வேளையாக வெளியே வந்த மீரா கச்சிதமாய் பாய்ந்து பிடித்து கொண்டாள். அந்த வேகத்தில், என் செல்வம் உனக்கு எதுவும் ஆயிடலே என்று மார்போடு அணைத்து முத்தமிடவும் செய்தாள். அதை பார்த்த மாப்பிள்ளை, மாப்பிள்ளையின் அக்கா அவ்வளவு பேரும் திகைப்படைந்து, ஆமா இது யார் குழந்தை?
அக்கா கேட்க அந்த குடிகாரனோ ஸ்ரீராமுக்கு பதிலுக்கு அடிக்க முனைய அதை மாப்பிள்ளையும் வேடிக்கை பார்க்காமல் ஸ்ரீராமுக்கு உதவியாக நின்று அவர்களை பிரித்துவிட்டு சமாதானம் செய்ய முயன்றான். சந்தான கோபாலன் வரையில் தன் கண் எதிரிலேயே எல்லாமே சுக்கு நூறாக நொறுங்குவதாக தோன்றியது. அதற்குள் எல்லோருமே வாசலுக்கு வந்துவிட தெருவிலும் கூட்டம் கூடிவிட அந்த குடிகாரனின் மனைவி, யோ வாயா போயிடலாம், அந்த குழந்தைய வாங்கிட்டாங்கல்ல, வம்பு பண்ணாம வாயா என்று அவனை இழுத்தவளாக கதறினாள். யதார்த்தமாக தெருவில் பைக்கில் சென்று கொண்டிருந்த ஸ்ரீரங்கம் ஸ்டேஷன் எஸ்ஐயும் சலசலப்பை வைத்து தன் பைக்கை அருகே நிறுத்தி அதை பார்த்துவிட்டு சீதா, ஐயையோ விஷயம் போலீஸ் வரைக்கும் போயிடுச்சு என்று புலம்ப மீராவின் சிநேகிதிகளும் நண்பர்களும் சமயோஜிதமாய் செயல்பட தயாராயினர். முத்துலக்ஷ்மி மீராவையும் குழந்தையும் உள்ளே அழைத்து கொண்டு செல்ல, சகுந்தலா சீதாவையும் பாட்டியையும் அழைத்து கொண்டு செல்ல, பாபு மாப்பிள்ளை மற்றும் ஸ்ரீராமை உள்ளே அழைத்துச் சென்றான். ஸ்ரீதர் தான் எஸ்ஐயிடம் பேசி சமாளிப்பதாக ஜாடையும் காட்டினான். சந்தான கோபாலனிடம் பிரக்ஞையே இல்லை. அவர் பயந்தது அப்படியே நடந்துவிட்டது. எஸ்ஐ பைக்கை விட்டுவிட்டு வந்தவராக இங்கே என்ன சப்தம் என்று ஆரம்பிக்க ஸ்ரீதர் நடந்ததை கூறத் தொடங்கினான். அந்த குடிகாரனின் மனைவியும் இந்த தம்பி சொல்றது தாங்க சரி, குடிக்க காசு கேட்டு நான் இல்லைங்கிறதால குழந்தையை தூக்கிட்டு வந்து கலாட்டா பண்ணி பணம் பிடுங்க பார்த்துச்சுங்க. அது நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க. இந்த மிருகத்தை இழுத்துக்கிட்டு போய் இது மேலே எவ்வளவு கேஸ் போட முடியுமோ அவ்வளவு கேஸையும் போட்டு உள்ளே தூக்கி போடுங்க என்று வெடித்தாள். அவனோ அடங்கி ஒடுங்கி சுருண்டு விட்டிருந்தான். தெரு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. டிவி சீரியலை லைவாக நேரில் பார்ப்பது போல் இருந்தது அனைவருக்கும். வீட்டின் உள்ளே சந்தான கோபாலனிடம் ஸ்தம்பிப்பு. மாப்பிள்ளையின் அப்பா அம்மா முகத்திலும் சுரத்தில்லை. அக்காவும் ஒரு மாதிரியாகத்தான் இருந்தாள். குழந்தையோடு மீரா அறைக்குள்ளிருக்க மாப்பிள்ளை அந்த சூழலை உடைப்பது போல் பேசத் தொடங்கினான். என்னம்மா ஏன் ஒரு மாதிரி ஆயிட்டீங்க? இப்ப என்ன நடந்துருச்சுன்னு இந்த மௌனம்? அவன் கேட்கவும் பாட்டி பங்கஜவல்லிக்கு சற்று உயிர் வந்தது. ஒரு நல்ல காரியம் நடக்கிறச்சே இப்படி ஒரு குடிகாரன் ரசாபாசம் பண்ணிட்டானேன்னு வருத்தப்பட்டான் என் பிள்ளை என்றாள் அவள். ஆமா, அது யார் குழந்தை? மாப்பிள்ளையின் அக்கா சிந்துஜா ஒரு மாதிரி முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். அது ஒரு பெரிய கதை. அந்த குழந்தை மீராவின் சிநேகிதியோட குழந்தை. சிநேகிதி குழந்தையா? பிறந்து ஒரு வாரம் கூட ஆன மாதிரி தெரியலையே. ஆமா, சிநேகிதி எங்கே? அது பாட்டி மென்று விழுங்கிட மீராவின் சிநேகிதன் பாபு, நான் சொல்றேன் பாட்டியம்மா என்று ஆஷாவின் கதையை கூறத் தொடங்கினான். நாங்க என்ன கண்ட கதையெல்லாம் கேட்கவா வந்திருக்கோம்? என்ன நடக்குது இங்கே? மாப்பிள்ளையின் அம்மாவான ஜானகி ஒரு மாதிரி முகத்தை சுளித்தபடி கேட்டாள். அவள் கேட்ட துணையே வரன் விஷயம் அவ்வளவுதான் என்று சொல்லாமல் சொல்லிவிட்டது. மாப்பிள்ளை சுதர்சனின் அப்பாவான வெங்கடேசனும் என்ன ஓய் சந்தான கோபாலாச்சாரி, என்ன இதெல்லாம்? உன் ஆத்தை பற்றி நாங்கள் சரியாக விசாரிக்காம இங்கே வந்துட்டோமோன்னு தோன்றது எனக்கு. சந்தான கோபாலனிடம் பதில் இல்லை. நான் அப்பவே தலை தலையாக அடிச்சுட்டேன். கேட்டேளா? இப்போ பார், நான் பயந்த மாதிரியே ஆயிடுச்சு. குழந்தைய பெற்று போட்டு அவ பாட்டுக்கும் போயிட்டா. இப்போ நாங்கள் என்ன சிலுவையை சுமக்கிறோம் என்று மீராவின் அம்மா சீதா மூக்கை சிந்தினாள். அதுவரை அமைதியாக நடப்பதை பார்த்து கொண்டிருந்த சுதர்சன் பாபுவை பார்த்து, நீங்க சொல்லுங்க சார், இந்த குழந்தை யாரோடது என்றான். சுதர்சன் அணுகிய விதம் இதமாக இருந்தது. ஆனால் அவன் அம்மாவான ஜானகி, நமக்கு எதுக்குடா அந்த குழந்தையோட கதை, மூடு மந்திரமா இங்கே ஏதோ நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம கிளம்புறது தான் நல்லது என்றாள் பலத்த குரலில். உள்ளே மீராவின் காதிலும் அது விழுந்தது. அருகில் இருந்த முத்துலட்சுமி பரிதாபமாக பார்த்தாள். மீரா அந்த நிலையிலிருந்து குழந்தையைத்தான் பார்த்தாள். சினுங்கவும் அதை தோளின் மீது போட்டுக்கொண்டாள். அம்மா மா என்று தாலாட்டுவது போல பாடினாள். புறத்தில் சுதர்சனின் தாயான ஜானகி ஒரு நெருப்பு பார்வை பார்த்தாள். அவன் தலையை குனிந்து கொள்ள அப்பாவனும் வெங்கடேசனும் சற்று மாறியவராக, சுருக்கமாய் என்ன நடந்ததுன்னு சொல்லுப்பா என்றார். நீங்க விவரமாவே சொல்லுங்க என்றான் அவன். பாபுவும் ஆதியோடு அந்தம் சொல்லி முடித்தான். சுதர்சன் முதலில் முகத்தில் அதை கேட்டு பலத்த வியப்பு. ஆனால் ஜானகியும் வெங்கடேசனும் முகத்தை சுளித்தபடிதான் இருந்தனர். அவர்கள் எதிரில் எழுந்து நின்ற சுதர்சன் பாபுவை நோக்கி கையை நீட்டினான். பாபு புரியாமல் விழித்தான். கை கொடுங்க சார். சுதர்சனின் உற்சாகமான குரல் அவனை கை கொடுக்கச் செய்தது. I come proud proud of you Babu. நான் இப்போ கொஞ்சம் மனம் விட்டு பேச போறேன். நம்ம நாடு உருப்படாத நாடுங்கிறது தான் என்னோட கருத்து. காரணம் அரசியல்வாதிகளும் அவங்களோட ஊழல் மட்டும் இல்லை, முழு முதல் காரணம் பப்ளிக் தான். அதாவது நம்ம மக்கள் தான் என் வரையில குற்றவாளிகள். சுயநலம், பயம், சமூக பற்றில்லாமை இவங்கக்கிட்டே இருக்கிற குறைபாடுகளுக்கு அளவே இல்லை, அதுக்கு எல்லையும் இல்லை. கல் தோண்டி மண் தோன்றா காலத்தையும் முன் தோன்றிய மூத்த குடிங்கிற பெருமைகள் எல்லாம் சும்மா. அவ்வளவையும் வள்ளுவரையும் ஔவையாரையும் விடவா ஒருத்தர் சொல்லி விட்டுற முடியும்? நம்ம ஜனங்க அவங்களையெல்லாம் போயிட்டு வான்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த நாட்டில் பாதிக்கு பாதி குடிகாரங்கள் ஆயிடுச்சு. அதில் ஒரு குடிகாரந்தான் இன்னைக்கு வாசல்ல கலாட்டா பண்ணவ. அப்பா எவ்வளவு அழகா தெரு வேடிக்கை பார்த்ததுன்னு நான் பார்த்தேன். அடுத்தவங்க பிரச்சனையை ரசனையோடு பார்க்குற மட்டமான புத்தி தான் இதுக்கு காரணம். ஆனால் தங்களுக்குன்னு வரும்போது கடவுளே இல்லைன்னு கதறிடுவாங்க. நான் கேட்குறேன், லஞ்சம் கொடுக்கறதால கேட்குறாங்களா இல்லை கேட்குறதால கொடுக்குறோமா? அடித்து சொல்கிறேன், கொடுக்கறதால தான் கேட்குறான். தலைகீழ நின்னாலும் கால் காசு பேராதுன்னு மக்கள் உறுதியாக இருந்தால் லஞ்சம் வாங்க ஆசைப்பட்டாலும் ஒருத்தனால வாங்க முடியுமா? இதுக்கெல்லாம் விழிப்புணர்வு வேணும். தர்ம நியாயங்கள் மேலே பற்றும் உறுதியும் வேணும். அதுக்கு நல்ல கல்வி ரொம்ப முக்கியம். ஆனால் அந்த கல்வியே இன்னைக்கு தங்களை விட ரொம்ப தங்கத்தையும் விட காஸ்ட்லியாக போயிடுச்சுது. ஒரு எம்பிபிஎஸ் சீட்டு ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் விலைக்கு போகுது. ஒரு கோடி கொடுத்து மருத்துவ படிப்பை விலைக்கு வாங்குற ஒரு டாக்டர் கிராமம் கிராமமாக போய் பாவம் மக்கள்னா சேவை செய்வான். ஒரு கிளினிக்கை நடத்தி சாதாரண தலைவலிக்கு கூட ஸ்கேன் எடுடான்னு தான் சொல்லுவான். ஒரு ஸ்கேன் எவ்வளவு ஆயிரம் கமிஷன் கிடைக்குமோ அவ்வளவு. ஏன் இப்போ கூட டிவியில் ஒரு சித்த மருத்துவக் கல்லூரி பற்றி எவ்வளவு கம்ப்ளைண்ட்ஸ். ஒரு மாவட்ட நிர்வாகம் முழுக்க அந்த கல்லூரியோட தப்பை கண்டுக்காம இருந்திருக்கிறாங்க. மூணு பேர் தற்கொலை செஞ்சுக்கவும் ஏதோ நடவடிக்கை எடுப்போம்னு சும்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய கொடுமை. நீங்கள் சொன்ன ஆஷா குழந்தை விஷயத்தில் கூட ஒரு லேடி குழந்தையை வளைச்சு வாங்க வந்த கழுகு மாதிரியே அலைஞ்சிருந்தாலே. இது என்ன நாடு, நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம்? வரும்போது சென்னையிலேருந்து திருச்சிக்கு நடுவில் அஞ்சாறு டோல்கேட்டுகள். ஒவ்வொரு டோலிலும் ஒவ்வொரு விதமான கட்டணம். கேட்டால் நான்கு வழி பாதையை பராமரிக்கலாம். ஆனால் பாதை எவ்வளவு பள்ளம் மேடு தெரியுமா? சரி, பராமரிப்புன்னா எப்படி, எப்போ, அதுக்கு என்ன கணக்கு யாருக்காவது தெரியுமா? ஒரு பக்கம் கார் வாங்க சொல்லி விளம்பரங்களின் தூண்டுதல்கள், மறுபக்கம் வாங்கிட்டியா உன்னை இனி என்ன பண்ணுறேன் பாருங்கிற பிடுங்கல். நானும் இந்த டோல் பற்றி ஜனங்க ஒரு கேள்வியாவது கேட்பாங்கன்னு பல இடங்களில் பார்த்தேன். நான் மட்டும்தான் ஒவ்வொரு தடவையும் இதுக்கு என்ன கணக்குன்னு கேட்பான். அவன் என்னை பார்த்து கணக்கு கேட்க வந்துட்டாரு பாரு மகாத்மா மாதிரி அப்படிம்பான். நான் இந்த சமூகத்தை பார்த்து வெறுத்து வாழறவன். இந்த நாட்டை விட்டே போயிடணும்னு தான் என் விருப்பமும் கூட. இப்படிப்பட்ட சூழல்ல மீரா மாதிரி ஒரு பெண், அதுவும் பிராமண பெண், கருணை அன்பு இரண்டு விஷயத்தை மட்டும் மையமாக வச்சு செயல்பட்ட விதம் என்னை பிரமிக்க வைக்குது. அவங்களுக்கு நீங்கள் கொடுத்த ஒத்துழைப்பு இதுதான் நட்புன்னு சொல்ல வைக்கிது. பரவாயில்லையே, நம்ம மக்கள் இப்படியும் நாலு பேர் இருக்காங்களேன்னு நம்பிக்கை வருது எனக்கு. இப்போ சொல்கிறேன், மீரா தான் என்னோட வருங்கால மனைவி. இந்த குழந்தைக்கான உங்கள் போராட்டத்தில் தயவு செய்து என்னையும் சேர்த்துக்கோங்கோ. சுதர்சன் பேசி முடித்தான். எல்லோரிடமும் ஸ்தம்பிப்பு. மாப்பிள்ளை சுதர்சனின் பேச்சு சந்தான கோபாலனை நிமிர்ந்து உட்கார வைத்தது. பங்கஜவல்லி பாட்டியின் முகத்தில் மெர்க்குரி விளக்கு எரியத் தொடங்கியது. உள்ளே குழந்தையோடு அவன் பேசுவதை கேட்டபடி இருந்த மீரா லேசானாள். முத்துலட்சுமி அவளுக்கு திருஷ்டி கழித்தாள். ஸ்ரீராமுக்கு அப்பாடா என்று இருந்தது. இடையே சுதர்சன் எழுந்து மீரா இருக்கும் அறையை நோக்கிச் சென்றான். மீரா அவனை கண்களில் நன்றியோடு பார்த்தாள். குழந்தைய கொஞ்சம் நான் தூக்கிக்கட்டுமா? பரிவாக கேட்டான். அவள் எழுந்து சென்று அவன் வசம் தர தயாரானால். வாங்கி கொண்டவன் குழந்தையின் முகத்தை பார்த்தான். அதுவும் மருள மருள அவனை பார்த்தது. இரத்த சம்பந்தப்பட்ட அவ்வளவு உறவுகளும் பகையாகி போனாலும் அந்த சிசுவை பொறுத்தவரையில் மனித நேகம் பயகா பகையாக ஆகிவிடவில்லை.
லவ்லி சைல்ட் என்றபடி அதன் நெட்டியில் முத்தமிட்டான் சுதர்சன். ஆமா, என்ன பேர் என்றான் சுதர்சன். இனிமேதான் வைக்கணும் என்றாள் மீரா. நீங்களே ஒரு பேர் வையுங்களேன் என்று அவனை தூண்டினாள் சகுந்தலா. என்னை விட மீராவுக்குத்தான் உரிமையும் தகுதியும் அதிகம். இவங்க இல்லைனா இந்த குழந்தையே இல்லையே. வாஸ்தவமான பேச்சு. அதே சமயம் இப்போ மட்டும் நீங்க உங்க அம்மா அப்பா கூட சேர்ந்து எழுந்து போயிருந்தா இந்த குழந்தை துரதிருஷ்டம் பிடிச்சதா மாறி இருக்கும். ஆனா பாவம், இதுக்கு தன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியாது. பாபு சொன்ன பதில் ஹாலில் அமர்ந்திருந்த மாப்பிள்ளை சுதர்சனின் அப்பா, அம்மா, அக்கா என்ற மூன்று பேரையும் ஊசியாய் குத்திற்று. சந்தான கோபாலன் முகத்தை சற்று சுளித்தவராக அதை கண்டு பதற ஆரம்பித்தார். எப்பா பாபு, கவனமா பேசுப்பா. மாப்பிள்ளையோட அப்பா அம்மாவோட வருத்தத்துல நியாயம் இருக்குப்பா. நான் அவங்க இடத்துல இருந்தா நானும் இப்படித்தான் நடந்துட்டு இருப்பேன். நாளைக்கு இந்த மாதிரி குழந்தைகளோட எண்ணிக்கை அதிகமானா அதோட எதிர்காலத்தை நினைச்சுப்பாரு. என் மீரா மாதிரி அவ்வளவு குழந்தைகளையும் அரவணைக்க எத்தனை பேர் இருக்கா அந்த சமூகத்துல? சாரி அங்கிள், நான் யதார்த்தமாக தான் பேசினேன். நாங்கள்லாம் உங்கள் உளவு அனுபவப்படாதவங்க இருக்கலாம். ஆனால் உங்களை விட எங்களுக்கு எக்ஸ்போஷர் அதிகம் அங்கிள். எங்களை விட வரப்போகிற ஜெனரேஷன் இன்னும் விரிவான பார்வையோடு இருக்கும். உங்களை மாதிரி அனுபவஸ்தர்கள் ஊக்கப்படுத்தணும், அதை டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது. பாபுவின் பதிலுக்கு பதில் மாப்பிள்ளை சுதர்சனின் அப்பா வெங்கடேசனையும் அம்மா ஜானகியும் வாய் திறக்கச் செய்தது. சாரிப்பா, நாங்கள் என்னதான் இருந்தாலும் அந்த காலந்தானே. எந்த ஒரு விஷயத்திலையும் நம்பிக்கையை விட எங்கள் வரையில் பயம்தான் ரொம்ப அதிகம். குறிப்பாக அக்கம் பக்கத்தை நினச்சி ரொம்பவே பயம். அதனால தான் சில நல்ல விஷயங்களை கூட தொட்டாச்சி நீங்கள ஆயிடுறோம். அதனால் உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை நாங்கள் அப்ரிஷியேட் பண்ணுறேன் என்று அவர் கூறவும் மொத்த வீடும் கலகலப்பாகியது. அதுவரை சாக்கடைக்குள் அறைபட்டதுக்கு போல் உணர்ந்திருந்த சீதா மிகவும் லேசானாள். அப்போ நம்ம கல்யாணத்தை பற்றி பேசலாமே என்று எடுத்து கொடுத்தாள் பங்கஜவல்லி. இனி பேச என்ன இருக்குது? இரண்டு பேர் ஜாதகத்தையும் வச்சு முகூர்த்தம் பாருங்கோ. ஒரு முகூர்த்தத்துக்கு நாலு முகூர்த்தம் பாருங்கோ. அதில் எது எங்களுக்கு தோதுன்னு சொல்கிறோம். அப்புறமா நிச்சயதார்த்தம் பண்ணி லக்ன பத்திரிக்கையை எழுதிடலாம். நோப்பா, இந்த நிச்சயதார்த்தம் லக்கண பத்திரிக்கைங்கிற சம்பிரதாயமெல்லாம் எதுக்கு? வீண் செலவு. டைரக்டாக கல்யாண முகூர்த்தத்துக்கே போயிடலாம். எங்கள் கல்யாணத்தில் இந்த குழந்தை தான் எங்களோட சீஃப் கெஸ்ட். தப்பு மிஸ்டர் சுதர்சன், கெஸ்ட்னா வந்துட்டு போயிடுவாங்க. இவ இந்த வீட்டை விட்டு போறவ கிடையாது. முத்துலட்சுமி எதை உத்தேசித்து அப்படி சொன்னாலோ தெரியாது. ஆனால் அவள் சொன்னது எல்லாம் எல்லோரையும் சற்று திடுக்கிட வைத்தது, மீராவை தவிர. குறிப்பாக ஜானகிக்கு திரும்பவும் நெஞ்சை அடைத்தது. அம்மாடி, நீ என்ன பேசுற? நாம ஆதரிக்கிறதாலேயே இந்த குழந்தை நம்ம குழந்தை ஆயிடுமா? நாளைக்கே இதோட தாத்தா பாட்டி மனசு மாறி வந்து கேட்டா நாம கொடுத்துதானே தீரணும். ஐயையோ, அப்படி மட்டும் நடந்தா அதை விட சந்தோஷம் இருக்க முடியுமா என்ன? ஆனால் அப்படி நடக்க சந்தர்ப்பமே இல்லைங்கிற மாதிரி தானே அவங்க எங்கிட்டே நடந்துக்கிட்டாங்க. அப்படிலாம் சொல்லாத, உறவுகள் ஒட்டிக்க ஒரு நொடி கூட அதிகம். நாளைக்கே அவங்களுக்குள்ளே ஒரு மனமாற்றம் வரலாம் இல்லையா? வந்தா சந்தோஷம்தான், வரலேனாலும் சந்தோஷமாவே நினைப்போம். அதுதான் இப்போ நமக்கு தேவை. எல்லாம் சரி, இவளுக்கு இன்னும் பேரே வைக்கலையே, குழந்தை குழந்தைன்னே கூப்பிடுறவா? சுதர்சன் திரும்பவும் ஞாபகப்படுத்தினான். நான் இவளை பார்க்கும் பொழுதே என் மனதுக்குள் பேர் வச்சுட்டேன். ஆஷா கர்ப்ப வயிறோட இருந்தப்ப பொண்ணா பிறந்தா ஏஞ்சல்னும் பையனா பிறந்தா விக்டர்னும் வைப்பேன்னு ஒரு நாள் சொன்னான். அவ சொன்ன ஏஞ்சல்ங்கிற பேரே நல்லா இருக்குதானே? மீரா கேட்கவும் மீண்டும் பெருசுகளின் முகத்தில் ஒரு சுழிப்பு. ஆனால் சுதர்சன் அதை உடனே வழிமொழிந்தான். ஏஞ்சல்னா தேவதைன்னு பொருள். இவ ஒரு தேவதை தான், அதுலேயும் சாதாரண தேவதை இல்லை, இவ ஸ்ரீரங்கத்து தேவதை இவ என்றான். அவனிடம் முரண்பாடே இல்லை. கடற்கரையில் திறந்த வெளி போல பரந்த மனதோடு ஜிலுஜிலுவென்று அவன் இருப்பதாக மீராவுக்கு தோன்றியது. அதை புன்னகையால் எதிரொலித்தாள். சந்தோஷம், நாங்கள் வந்த காரியம் நல்லபடியாக முடிஞ்சுது. நான் எதிர்பார்த்ததை விட ஒரு அழகான அற்புதமான பெண்ணை கடவுள் எனக்கு கொடுத்துட்டதா நான் நினைக்கிறேன். இனிமே நமக்கு நடுவில் ஃபார்மாலிட்டிஸே வேண்டாம். நான் இப்போது ரங்கநாதரை சேவிக்க ஆசைப்படுறேன். மாமா, எங்களை கூட்டிகிட்டு போறீங்களா? சுதர்சன் மிக அழகாய் உரிமையை எடுத்துக்கொண்டான். சந்தான கோபாலனும் உற்சாகமாக புறப்பட்டார். இல்லை இல்லை, அதெல்லாம் கல்யாணத்தும் போது பார்த்துக்கலாம், உங்களுக்கு சிரமம் வேண்டாமே என்று நாசுக்காக மறுத்தாள் ஜானகி. சிந்துஜா எதுவுமே பேசவில்லை. இறுக்கமாகவே இருந்தாள். வீட்டுக்கு வீடு இரண்டு கேசுகள் இப்படித்தான் இருக்கும். அவர்கள் வரையில் இவர்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் நடக்கணும். அப்படி நடக்காது போனால் முகத்தை தூக்கி வைத்துக் கொள்ளுவார்கள். மீரா கூட சிந்துஜாவை கவனித்தவளாக சுதர்சனையும் ஒரு மாதிரியாக பார்த்தாள். அவனுக்கும் புரிந்தது. சிந்து, நீ இந்த குழந்தை விஷயத்திலையும் சரி, இதுக்கு ஏஞ்சல்னு பேர் வச்சதுலேயும் சரி, உனக்கு இஷ்டம் இல்லைங்கிற மாதிரி நடந்துக்கிற மாதிரி தெரியுது. எப்பவும் நாம் விரும்புகிற மாதிரியே எல்லா விஷயங்களும் இருக்காது. நாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் போகணும். மீராவோட வாழ போகிறவன் நான், எனக்கு எந்த நெருடலும் இல்லை. அதே சமயம் நீயும் கொஞ்சம் உன்னை மாற்றிக்கப்பார். மீரா உன்னை நினச்சி வருத்தப்படுற மாதிரி தெரியுது எனக்கு என்றாள்.